இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நீதிமான்களை தாங்குகிறார். சங்கீதம் முப்பத்தி ஏழு பதினேழு. துன்மார்க்கருடைய புயங்கள் முறியும், நீதிமான்களையோ கர்த்தர் தாங்குகிறார். கர்த்தர் நீதிமான்களுக்கும் துன்மார்க்கருக்கும் இடையே ஒரு பெரிய வித்தியாசத்தை உண்டாக்கியிருக்கின்றார். கர்த்தருக்கும் அவருடைய கட்டளைகளுக்கும் கீழ்ப்படுகின்ற நீதிமான்கள் பெற்றுக்கொள்கின்ற ஆசீர்வாதங்களும் அவனுக்கு உண்டாயிருக்கும் தெய்வீக பாதுகாப்பும் மிகவும் பெரியது. துன்மார்க்கர் பூமியில் ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருப்பது போல தெரியலாம். நீதிமான்களோ துன்பங்களும் பாடுகளும் கஷ்டங்களும் நெருக்கடிகளும் போராட்டங்களும் சூழ்ந்து கொண்டிருப்பது போன்று தெரியலாம். ஆனால் நீதிமான்களுக்கு என்றென்றும் தேவனுடைய பராமரிப்பும் பாதுகாப்பும் உண்டாயிருக்கும். அந்த உறவை நிறைவை அறிந்தவர்கள் ஒரு நாளும் சோர்ந்து போவதில்லை. அவர் உங்களை தாங்கிக் கொண்டிருக்கின்றார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீதிமான்களை நீர் தாங்குகிறீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.